தேனே, என்ன இவ வீடெல்லாம் பாக்ஸ் பாக்ஸா வச்சிருக்கா, சாமான்லாம் பேக் பண்ற மாதிரி இருக்கே.
வா பூமாரி, வா வா.
என்ன தேனே, என்னாச்சு? எத்தனை வாட்டி ஃபோன் பண்ண, ஃபோனே எடுக்கல. அதான் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு வீட்ல வந்து பார்த்துட்டு போலான்னு வந்தா இங்க என்ன ஒரே பேக்கிங்கா இருக்கு.
அதை ஏண்டி கேட்குற? வீட்டு பிரச்சனை தான், வேற என்ன? சென்னைக்கு வந்து முழுசாக 2 வருஷம் ஆகலை, அதுக்குள்ளே 2 வீடு மாறிட்டோம். எதனால்? எல்லாம் இந்த ஹவுஸ் ஓனர் பிரச்சனை தான்.
அப்படியா? என்னதான் பண்றாங்க ஹவுஸ் ஓனர்?
ஐயோ, அதை ஏண்டி கேட்குற? எது பண்ணாலும் தப்பு, இதை பண்ணாத அதை பண்ணாத, ஆணி அடிக்காத, எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருந்தா ஒரு மனுஷன் எப்படி தாண்டி குடும்பம் பண்ணுறது? அதுக்கு தான் இங்கெல்லாம் நம்மளால இருக்க முடியாது, திரும்பவும் நம்ம வில்லேஜுக்கே போயிடலான்னு ஒரு முடிவு எடுத்திருக்கேன். அதுவும் சும்மாவா? மாசம் ஆனா 15,000 சொலையா கொடுக்குறோம், அப்போ கூட நிம்மதியாவே இல்லை.
எதுக்குடி தேனு இவ்ளோ டென்ஷன் ஆயிட்டு இருக்க? உனக்கு விஷயமே தெரியாதா?
விஷயமா? என்னடி என்ன சொல்ற? நீ என்னம்மா சொந்த வீட்டுக்காரி, நீ என்ன வேணா பேசுவ, ஆனா நான் அப்படியா?
ஏய் தேனு, நான் கூட இந்த மாதிரி பல கஷ்டத்தை நிறைய அனுபவிச்சிருக்கேன். ஆனா இப்ப ஹாயா இருக்கேன் சொந்த வீட்ல. ஏய், உன்ன மாதிரியே கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு சூப்பரான குட் நியூஸோட இப்ப நான் வந்திருக்கேன்.
அப்படியா? என்ன விஷயம் சொல்லுடி.
அதுவா, தணிகை ரியல் எஸ்டேட்ஸ் ரெட்டின்ஸ் அருமந்தையில் லேண்ட் போட்டிருக்காங்க.
இந்த தணிகையால சாதாரண வாடகை வீட்டில் இருக்க மக்கள் கூட சொந்த வீடு வாங்கலாம். அதுக்கு நம்ம கிட்ட ஜஸ்ட் 3 லட்சத்துல இருந்து 5 லட்சம் இருந்தா போதும், நம்ம கைக்கு சொந்த வீடு வந்துடும்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல தேனு, பேங்க் லோனுக்காக நம்ம போய் அலைஞ்சு திரிய வேண்டிய வேலை இல்லை, அதையும் அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க.
லோனா? அதெல்லாம் நம்மளால எப்படி கட்ட முடியும்? அவங்க என்னடானா 25,000 30,000 கேட்டாங்க, நம்மளால அதை கட்ட முடியாதே.
இப்ப நீ 15,000 வாடகை கட்டல, அதே நீ 12ஓ 15ஓ நீ லோன் கட்டினீன்னா உனக்கு அது சொந்த வீடாக போகுது.
என்னது, 12,000ல இருந்து 15,000 லோன் கட்டினா நமக்கு வீடு சொந்தமா?
ஆமா தேனு, தணிகை நமக்கு அவ்வளவு நல்ல ஆஃபர் கொடுத்துருக்காங்க.
அப்படியா? அப்பனா இப்பவே நானும் உன் கூடவே வந்து தணிகையில ஒரு ஃபிளாட்டை புக் பண்றேன். ஆமா, அங்க நமக்கு வீடாவே கட்டி தருவாங்களா இல்ல லேண்ட் கொடுப்பாங்களா?
உனக்கு வீடு வேணாலும் வீடு கட்டி தருவாங்க, உனக்கு லேண்டா வேணாலும் லேண்ட் கொடுப்பாங்க.
அப்பாடா, அப்பனா நான் ரெடி தணிகையில வீடு புக் பண்ண. என்ன மாதிரி யாருக்கெல்லாம் சொந்த வீடு வாங்கணும்னு ஆசை இருக்கோ அவங்கெல்லாம் கீழே இருக்க நம்பருக்கு.